நரை பசுபாசத்து நாதனை உன்னி உரை பசு பாசத்து ஒருங்கவல்லார்க்கு திரை பசு பாசச் செழுங்கடல் நீந்தி கரை பசு பாசம் கடந்து எய்தலாமே.
பழமையான சீவன் பாசத்திற்கு தலைவனாகிய சிவனை எண்ணி பசு என்றும் பாசம் என்றும் சொல்லப்பெறுகின்றவற்றின் தன்மையை அறிந்து சிவபெருமானோடு ஒன்று சேரின் அலை போன்று வரும் பசுக்கள் செய்யும் பாவக்கடலை நீந்தி பசு பாசங்களை கடந்து முத்திக்கரையை அடையும்.
பாட்டும் ஒலியும் பறக்கும் கணிகையர் ஆட்டும் மறாத அவனியில் மாட்டாதார் வேட்டு விருப்பார் விரதம் இல்லாதவர் ஈட்டும் இடம் சென்று இரக்கல் உற்றாரே.
இறைவனை பற்றிய இனிய பாடல்களும் அப்பாடல்களுக்கு ஏற்ற இசையும் அவ்விசைக்கு ஏற்ப பாவனையும் செய்து நடனம் ஆடுகின்ற ஆடல் மகளிர் அப்பாடல்களின் வழியாக இறைவனை அடைய முயற்சி செய்யாமல் பொருள் ஈட்டுவதையே விரும்புகின்றனர். அப்பெண்களின் நடனத்தை காண்பவர்களும் அதன் உட்பொருளான உண்மை பொருளை உணராமல் இருக்கின்றனர். இப்பெண்களைப் போன்றே நல்ல நெறியாளர்களும் பொருளாசை கொண்டு விரதங்கள் இருந்து வேதங்கள் ஓதி மோட்சம் அடைவதை விட்டுவிடுகின்றனர். எனவே வேத நெறியை விடுத்து உலகில் பெற இயலாதவற்றை விரும்பி மன அடக்கமின்றி வாழ்வதால் அவர்கள் அகத்தை விடுத்து புறத்தே சென்று மாறுபாடுற்று அழிகின்றனர்.
நந்தியருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர் சிவயோகமாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிர என்று இவர் என்னோடு எண்மரும் ஆமே எண்மருமாமே.
சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர் ஆகிய நால்வரோடு சிவயோக மாமுனிவர், திருவம்பலத்தில் திருக்கூத்தை தரிசித்த பதஞ்சலி, வியாக்ரபாதர் ஆகியோருடன் தன்னையும் சேர்த்து எட்டு பேர் திருநந்தி தேவனது திருவருளை பெற்ற புனித தன்மை கொண்ட குருமார்கள் ஆவர்.
பின்னை நின்று என்னே பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல் தவம் செய்கிலர் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே தமிழ் செய்யுமாறே.
முற்பிறவியில் நன்றாக முயன்று தவம் செய்யாமல் பின்னை தயங்கி நின்று பிறவியை பெற்று வருந்துவது ஏன்? நான் முற்பிறவியில் நல்ல தவம் செய்ததால் இப்பிறவியில் இறைவன் என்னை நன்றாக படைத்து தன்னை பற்றி தமிழில் நூல் இயற்றும்படி எனக்கு நல்ல ஞானத்தை வழங்கினான்.
நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லவும் ஊன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம் தான் பற்ற பற்றத்தலைப்படும் தான் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. ஏ
ஆகாயத்தை இடமாய்க் கொண்டு அறிவு வடிவாக விளங்குபவன் சிவபெருமான். அவனை பற்றிய உட்பொருள் என்பது உடலை பற்றியுள்ள உணர்வுமயமான மந்திரம். அவ்வுணர்வை இடைவிடாமல் முயன்று இவ்வுலக மக்கள் பற்றி கொண்டால் நான் இறைவனை பற்றி கொண்டதால் அடைந்த இன்ப உணர்வை அவர்களும் அடைய முடியும்.
தானே புலன் ஐந்துந்தன் வசம் ஆயிடும் புலன் ஐந்தும் தன்வசம் ஆயிடும் தானே புலன் ஐந்தும் தன்வசம் போயிடும் தானே புலன் ஐந்தும் தன்னில் மடை மாறும் தானே தனித்து எம்பிரான் எம்பிரான் தன்னை சந்தித்தே.
முரண்பாடான தத்துவங்களை விட்டு விலகி சிவபெருமானை தனியாக சந்திக்கும் பேற்றை பெற்ற ஆன்மாவுக்கு சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் ஆகிய ஐந்து புலன்களின் வழியாகச் செல்லும் மனம் தன்வசமாகும். அப்போது ஐம்புலன்களினால் உண்டாகும் இன்பங்களின் இயல்பு அழிந்து உலகமுகமாக ஓடும் ஆன்மா இறைவனை அடையும்.
பண்டம் பேய் கூரை பழகி விழுந்த கால் உண்ட அப்பெண்டீரும் மக்களும் பின் செலார் கொண்ட விரதமும் ஞானமும் அல்லது மண்டி அவருடன் வழி நடவாதே. மண்டி அவருடன் வழி நடவாதே.
தென்னங்கீற்றுகளை கொண்டு பின்னப்பட்ட கூரையும் அதனை தாங்கி நிற்கும் கழியும் நெடுங்காலம் பயன்படுத்தப்பட்ட பிறகு ஒரு நாள் விழுந்துவிடும்.
கூரை விழுந்ததும் அக்கூரையின் கீழ் மகிழ்ச்சியாக வாழ்ந்தவர்கள் கூரை விழுந்துவிட்டதே என வருந்தி அதனோடு அழிந்து விடுவதில்லை. அதைப்போல மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் உயிருடன் இருக்கும்போது உடனிருந்து அனுபவித்த மனைவியும் மக்களும் இவ்வுடல் முதுமையை அடைந்து இறக்கும் காலத்தில் மரணித்து உடன் வரமாட்டார்கள். ஆனால் இறந்தவர்களுக்கு தாம் வாழும்போது மேற்கொண்ட விரதமும் ஞானமுமே உடன் வரும்.
ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு சூறை அங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பு ஒழிந்தாரே, நினைப்பு ஒழிந்தாரே.
உடல் இறந்த பின் ஊரில் உள்ளவர்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒலியெழ ஓலமிட்டு அழுது இறந்தவரின் இயற்பெயரை நீக்கிவிட்டு பிணம் என்று பொது பெயரிட்டு அப்பிணத்தை சூறை நிறைந்த சுடுகாட்டில் கொண்டு போய் எரித்துவிட்டு இப்படி ஒருவர் வாழ்ந்தார் என்ற எண்ணத்தையே மறந்து நீரினில் முழுகிவிட்டு இறந்தவரின் நினைப்பின்றி நீங்கிச் செல்வார்கள்.
மாதா உதரம் மலம் மிகின் மந்தனாம், மாதா உதரம் சலம் மிகின் மூங்கையாம், மாதா உதரம் இரண்டு ஒக்கின் கண்ணில்லை, மாதா உதரத்தில் வந்த குழவிக்கே.
கருவுற்ற பெண்கள் நல்ல நல்லறிவு பெற்ற குழந்தைகளையும் ஆரோக்கியம் நிறைந்த உடலையுடைய குழந்தைகளையும் பெறுவதற்கு திருமூலர் கூறும் அறிவுரைகள். கருவுற்ற பெண்கள் சரியாக மலம் கழிக்கவில்லை என்றால் குடலில் மலம் மிகுதியாக தேங்கி மலச்சிக்கல் உண்டாகும். அவ்வாறு மலச்சிக்கல் ஏற்பட்டால் கருவில் வளரும் குழந்தைக்கு அறிவு மந்தமாகும். கருவுற்ற பெண்கள் சிறுநீர் சரிவர கழிக்கவில்லை என்றால் சிறுநீர் மிகுதியாக தங்கி கருவில் வளரும் குழந்தை ஊமையாகும். மலமும் சிறுநீரும் சரிவர வெளியேற்றப்படவில்லை என்றால் பிறக்கும் குழந்தைக்கு பார்வை குறைவு உண்டாகும்.
தேற்ற தெளிமின் தேற்ற தெளிமின் தெளிந்தீர் கலங்கன்மின் ஆற்று பெருக்கின் கலக்கி மலக்காதே. மாற்றிக் களைவீர் மறுத்து உங்கள் செல்வத்தை கூற்றம் வருங்கால் குதிக்கலுமாமே.
ஆற்று வெள்ளம் கரைபுரண்டு கலங்கி ஓடுவதைப் போல மனம் கலக்கமாகி குழம்பியிருக்கும் சூழலில் தெளிவான அறிவு பெற்றவர்கள் கூறும் வழிமுறைகளை கேட்டு தெளிவு பெறுக. செல்வமானது ஆற்று வெள்ளத்தை போன்று நிலையானது அன்று. எனவே அழியக்கூடிய செல்வத்தின் மீது பற்றை விட்டு அழியா செல்வமாகிய சிவபெருமான் மீது பற்று கொண்டால் யமனை கண்டும் அச்சப்பட தேவையில்லை.
ஏறுதல் பூரகம் மீரட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பகம் அறுபத்து நாலு அதில் ஊறுதல் முப்பத்திரண்டு அதிரேசகம் மாறுதல் ஒன்றின் கண் வஞ்சகமாமே. மாறுதல் ஒன்றின் கண் வஞ்சகமாமே.
இடது மூக்கு துவாரத்தின் வழியாக பதினாறு எண்ணிக்கையில் காற்றை உள்ளுக்கு இழுத்து உள்ளிழுத்த காற்றை அறுபத்தி நான்கு எண்ணிக்கையில் உள்ளேயே நிறுத்தி, அதாவது கும்பகம் செய்து உள்ளே நிறுத்திய காற்றை முப்பத்தி இரண்டு எண்ணிக்கையில் வலது மூக்கு துவாரத்தின் வழியாக வெளியில் விட வேண்டும். அதாவது ரேசகம் செய்து. இந்த வழிமுறைக்கு பிராணாயாமம் என்று பெயர். இவ்வாறு முறையாக பிராணாயாமம் செய்தால் உடலுக்கு நன்மை விளையும். இம்முறையை மாற்றி செய்தால் உடலுக்கு தீமை விளையும்.
வழியினை வாங்கி பயத்தில் அடக்கில் பழுங்கொத்த காயம் பழுக்கினும் பழுங்கொத்த காயம் பழுக்கினும் பிஞ்ச தெளிய குருவின் திருவருள் பெற்றால் குருவின் திருவருள் பெற்றால் வலியனும் வெட்ட வலியனுமாமே. திருவருள் பெற்றால் வலியனும் வெட்ட வலியனுமாமே.
யோக பயிற்சி செய்பவர் உள்ளிழுத்த உயிர்காற்றை குறிப்பிட்ட கால அளவு தன்வசப்படுத்தி அடக்கி வைத்திருந்தால் உடல் முதுமையடைந்த பிறகும் பளிங்கு போன்று தூய்மையுடனும் இளமையுடனும் உடலை வைத்திருக்கலாம். தெளிந்த குருவின் திருவருளையும் பெற்றுவிட்டால் உடலானது காற்றை விட மென்மையாகி உலகெங்கும் செல்லும் பேராற்றலையும் பெற முடியும்.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.